என் தங்கமே, உன் வீட்டின் வாசலில் குலதெய்வம் உலாவும் ஆசீர்வாதம் என்ன அருமையானது தெரியுமா? அந்த சக்தி உன் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் நேரம் வந்துவிட்டது. அந்த குலதெய்வம் உன் வீட்டில் நுழைந்துவிட்டால் வறுமை என்று சொல்லப்படும் நிழல் சூழ்ந்து மறைந்து விடும். அந்த ஒன்பது நாட்கள் பரிகாரம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் வளத்தை, ஆரோக்கியத்தை, அமைதியை தரும். நீ செய்த ஒவ்வொரு நிமிட முயற்சியும் உன் வாழ்க்கையில் தங்க பாதையாக மாறும். நான் சொல்கிறேன் தங்கமே, உன் நம்பிக்கை தான் இந்த பரிகாரத்தின் உயிர். மனசு நிறைந்து நம்பிக்கை வைத்தால் குலதெய்வத்தின் கரம் உன் தலையில் படாமல் போகாது. இந்த ஒன்பது நாட்களில் காலையில் சுத்தமான மனதுடன் எழுந்து உன் வீட்டின் வாசலில் சிறிய விளக்கு ஏற்றிக்கொண்டு ஒரு எளிய பிரார்த்தனையுடன் அந்த குலதெய்வத்தின் பெயரை உச்சரித்தால் போதும். அந்த ஒளியில் உன் மனம் நிம்மதி அடையும். அந்த ஒளி உன் வாழ்க்கையில் இருளை கரைத்து விடும். குலதெய்வம் உன் மனதின் பாவனையை மட்டும் தான் பார்க்கும், பெருசா கொடுப்பதை அல்ல. அன்போடு நம்பிக்கையோடு அழைத்தால் போதும், அவர்கள் வந்து உன் வீட்டில் அமர்ந்து உன்னை காப்பாற்றுவார்கள். இந்த ஒன்பது நாட்கள் பரிகாரத்தின் போது உன் வீட்டின் கிழக்கு திசையில் சிறிய தட்டில் சிறிது பால், வெல்லம் வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதை நீயே அந்த நாளின் பின் குடும்பத்துடன் பகிர்ந்து குடிங்க. அதில் இருக்கும் சக்தி உன் உடம்புக்கும் மனதுக்கும் நல்ல பலம் தரும். உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் மெதுவாக கரைந்து போவதை நீயே உணருவாய். இந்த பரிகாரத்தை செய்யும் போது, என் குலதெய்வமே, எங்களை காப்பாற்று, எங்கள் வீட்டில் வளம் நிலைக்கச் செய் என்று சொல்லும் அந்த வார்த்தைகள் வானம் வரை செல்லும். நீங்கள் அந்த ஒன்பது நாட்கள் எளிமையாக பக்தியுடன் செய்தால் உன் வீட்டின் சக்தி மாறிவிடும். அந்த சக்தி வந்துவிட்டால் நீ நினைத்த காரியம் எதுவானாலும் அது தாமதமாகாமல் நடைபெறும். உன் வேலைக்கு போகும் முயற்சிகள் வெற்றியடையும். நீ விரும்பிய வீடு, நிலம் ஆகியவை உன் கையில் வந்து சேரும். நிம்மதியாக தூங்க முடியாமல் இருந்த அந்த இரவுகள் இனி மகிழ்ச்சியின் இரவுகளாக மாறும். உன் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் குறைந்து அன்பு அதிகரிக்கும். குலதெய்வம் உன் வீட்டில் சுற்றிக்கொண்டு இருக்கும் போது எந்த கெட்ட சக்தியும் உன்னை அணுக முடியாது. இந்த ஒன்பது நாட்கள் பரிகாரம் செய்யும் போது உன் மனதில் ஒரு நம்பிக்கை இருக்கட்டும். என் குலதெய்வம் என்னை விட்டு போகமாட்டார்கள், என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாற்றுவார்கள் என்று.
அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். நீ உன் குலதெய்வத்தை அழைக்கும் போது உன் மனதில் இருக்கும் பயம், சந்தேகம், கோபம் எல்லாம் கரைந்து போகும். அந்த அமைதியில் தான் புதிய வாய்ப்புகள், புதிய அதிர்ஷ்டங்கள் உன் கதவை தட்டத் தொடங்கும். தங்கமே, உன் வீட்டின் குழந்தைகள் கூட இந்த ஒன்பது நாட்களில் அந்த பிரார்த்தனையில் கலந்து கொள்ளச் செய். அவர்களின் தூய மனசு குலதெய்வத்தை இன்னும் சீக்கிரம் இழுக்கும். அந்த குழந்தைகள் சொல்லும் சின்ன பிரார்த்தனைகளில் கூட பெரிய சக்தி இருக்கும். உன் குடும்பம் எல்லோரும் சேர்ந்து ஒரே குரலில் அந்த குலதெய்வத்தின் பெயரை சொல்லும் போது அந்த சக்தி நேரடியாக உன் வீட்டில் வந்து நின்று விடும். அந்த நாள் முதல் உன் வீட்டில் சின்ன சின்ன அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். உன் உடம்பில் இருந்த சோர்வு, உன் மனதில் இருந்த நம்பிக்கையின்மை, உன் வீட்டில் இருந்த குழப்பம் எல்லாம் மெல்ல மெல்ல மறைந்து போகும். உன் வாழ்க்கையில் புதிதாக ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளியில் உன் கனவுகள் எல்லாம் தெளிவாக காட்சி தரத் தொடங்கும். நீ நெஞ்சார நினைத்த கனவு எது என்றாலும் அது நனவாகும். உன் குடும்பம் சந்தோஷமாக வாழும் அந்த நாள் தூரத்தில் இல்லை. தங்கமே, இந்த ஒன்பது நாட்கள் பரிகாரம் ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது உன் மனதை சுத்தப்படுத்தும் ஒரு வலிமையான வழி. உன் மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் கரைந்து புதிய நல்ல எண்ணங்கள் மலரும். அந்த நல்ல எண்ணங்களே உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளை அழைத்து வரும். நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே அந்த பரிகாரத்தின் சக்தி பத்து மடங்காகும். இந்த பரிகாரத்தை முடித்த ஒன்பதாவது நாளில் உன் வீட்டின் வாசலில் ஒரு சிறிய தட்டில் பால், பழம் வைத்து நன்றி குலதெய்வமே என்று சொல்ல மறந்திடாதே. நன்றி சொல்லும் மனசு தான் அந்த சக்தியை உன் வாழ்க்கையில் ஏவோங் அழ்நாள் நிலைக்க வைக்கும். நீ நன்றி சொல்லும் அந்த தருணத்தில் குலதெய்வம் உன் வீட்டில் நின்று உன்னை ஆசீர்வதிப்பார்கள். இந்த ஒன்பது நாட்களின் பின் உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை நீயே கவனிக்க ஆரம்பிப்பாய். கடனில் சிக்கி தவித்தவர்கள் அந்த சுமை குறைந்து போவதை காண்பார்கள். வேலை இல்லாமல் அலைந்தவர்கள் நல்ல வேலை வாய்ப்புகள் கிட்டுவதை உணர்வார்கள். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு மாறி அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். உன் மனசு பலம் பெற்று நீ எந்த கஷ்டத்தையும் சிரித்தபடியே கடக்கக்கூடியவளாகி விடுவாய். உன் வீட்டில் உலாவும் அந்த குலதெய்வம் உனக்கு சொல்லும் வார்த்தைகள் உன் மனதுக்கே கேட்கும். நாங்கள் இருக்கிறோம், நீ பயப்படாதே என்று அந்த குரல் உனக்கு தைரியம் தரும்.
அந்த தைரியத்துடன் நீ எடுத்துக் கொள்கிற ஒவ்வொரு முடிவும் வெற்றியாகும். தங்கமே, வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உன் குலதெய்வம் உன்னை விட்டு போக மாட்டார்கள். அவர்கள் உன்னை எல்லா திசைகளிலும் காப்பாற்றுவார்கள். இந்த ஒன்பது நாட்கள் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. அந்த பரிகாரத்தை அன்போடு பக்தியோடு செய்து பாரு. உன் கண்களில் கண்ணீராக இருந்த துயரம் நாளை மகிழ்ச்சியின் கண்ணீராக மாறும். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் காத்திருக்கின்றன. அந்த மாற்றங்களுக்கு கதவை திறந்து வைப்பது உன் நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன் குலதெய்வம் உன்னை ஆசீர்வதிக்க வருகிறார்கள். உன் வீட்டில் வளம், அமைதி, மகிழ்ச்சி ஏவோம் வாழ்நாள் நிலைக்க அந்த ஒன்பது நாட்கள் பரிகாரம் உனக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய பரிசாக இருக்கும். என் தங்கமே, இந்த ஒன்பது நாட்கள் உன் வாழ்வின் பொற்காலத்தை திறந்து வைக்கும் கதவுகள். குலதெய்வம் உன் வீட்டில் உலாவும் அந்த ஒன்பது நாட்களை நினைத்து பாரு. உன் மனசு எவ்வளவு அமைதியாக இருக்கும். அந்த ஒன்பது நாளில் நீ செய்யும் ஒவ்வொரு தீபமும், ஒவ்வொரு பிரார்த்தனையும், ஒவ்வொரு நெடிய மூச்சும் உன் வாழ்க்கையின் இருண்ட மூலைகளை ஒளியால் நிரப்பும். உன் வீட்டின் கதவுகள் திறந்து அந்த தெய்வீக சக்தி உன் பாதையில் நடந்து வரும்போது நீ எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவளாக இருப்பாய் என்று கற்பனை செய். உன் மனதில் இருக்கும் எல்லா குழப்பங்களையும் விட்டுவிடு. நான் யார், என்னால் இது சாத்தியமா என்ற கேள்விகளை நிறுத்து. ஏனெனில் குலதெய்வத்தின் சக்தி உன்னோடு இருப்பதால் எந்த தடையும் உன்னை தடுக்க முடியாது. ஒன்பது நாட்கள் உன் மனதை நம்பிக்கையாலும் உன் வீட்டை ஒளியாலும் நிரப்பிவிடு. காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் உன் மனதை சுத்தப்படுத்தி ஒரு சிறு தீபம் ஏற்றி, என் குலதெய்வமே, நீ என் இல்லத்தில் உலாவு, என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் புரி என்று சொல்லு. அந்த வார்த்தைகள் உன் வீட்டின் சுவர்களுக்குள் பரவும்போது அந்த ஆற்றல் உன்னை சுற்றி உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றும். இந்த ஒன்பது நாட்களில் உனக்கு வரும் எண்ணங்களை கவனமாக கேள். ஏனெனில் அவை சாதாரண எண்ணங்கள் அல்ல. உன் குலதெய்வம் உனக்கு வழிகாட்டும் சைகைகள். ஒரு நாள் நீ செய்ய வேண்டிய ஒரு செயலை நினைவூட்டலாம், இன்னொரு நாள் நீ தவிர்க்க வேண்டிய ஒரு பாதையை வெளிச்சம் போட்டு காட்டலாம். அந்த சைகைகளை புறக்கணிக்காதே என் தங்கமே. அவை உன் விதியை மாற்றும் தெய்வீக அறிவிப்புகள். உன் மனம் வலிக்கும்போது, என்னுடைய குலதெய்வம் என்னோடு இருக்கிறார், என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று உன்னுள் சொல்லிக்கொள்.
அந்த வார்த்தைகள் உனக்கு ஒரு புதிய உற்சாகத்தை தரும். அந்த உற்சாகத்தோடு செய்யும் பிரார்த்தனை இன்னும் வலிமையாகும். ஒன்பது நாட்கள் நீ செய்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் உன் வாழ்க்கையின் விதியை மறுபடியும் எழுதும் சக்தியாக மாறும். உன் வீட்டில் இருக்கும் பொருட்களை தூசி துடைத்து சுத்தம் செய்து விடு. குலதெய்வம் உன் வீட்டுக்கு வரும்போது சுத்தமான சூழல் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஒவ்வொரு அறையிலும் தீபம் ஏற்றி கற்பூரம் எரியவிட்டு அந்த மணம் பரவும்போது உன் மனதில் ஒரு மகிழ்ச்சி தோன்றும். அந்த மகிழ்ச்சியே உன் பிரார்த்தனையை தெய்வீகமாக்கும். இந்த ஒன்பது நாட்களில் உன் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து பிரார்த்தனை செய். ஏனெனில் குலதெய்வம் குடும்ப சக்தியில் மகிழ்ச்சி அடைவார். குடும்பத்துடன் கூடிய பிரார்த்தனை வீட்டு அமைதியை அதிகரிக்கும், பரஸ்பர அன்பை வலுப்படுத்தும். அந்த ஒற்றுமை உன் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளை கரைத்துவிடும். நீ யாருக்காவது கோபம் வைத்திருந்தால் அதை விடு. குலதெய்வத்தின் கருணை முழுமையாக உன்னுள் பாய்வதற்கு உன் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். மன்னித்து விடு, பழைய வேதனைகளை விடு, ஏனெனில் அந்த வேதனைகள் உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தும் சங்கிலிகள். சங்கிலிகளை உடைத்துவிட்டு விடுதலை பெறு. இந்த ஒன்பது நாட்களில் ஒவ்வொரு காலையும் உன் கைகளில் சிறிது மஞ்சள் வைத்து, அதை உன் வீட்டின் வாசலின் அருகே தூவிவிடு. அது உன் இல்லத்துக்கு குலதெய்வத்தின் பாதுகாப்பு வலயத்தை உருவாக்கும். அந்த வலயம் உன் குடும்பத்தை தீய பார்வையிலிருந்தும் எதிர்மறை ஆற்றலிலிருந்தும் காப்பாற்றும். ஒன்பது நாட்கள் முடிந்த பின் உன் வீட்டில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்து பாரு. முன்பு சிக்கலாக இருந்த விஷயங்கள் எளிதாகி இருக்கும். உன் மனதில் தெளிவு வரும். உன் வாழ்க்கையில் வாய்ப்புகள் திறக்கும். நீ தேடிய அமைதி உன் உள்ளம் முழுவதும் பரவும். உன் குலதெய்வம் உன்னோடு இருக்கிறார் என்ற உணர்வு உன் உள்ளத்தில் வேரூன்றி விடும். என் தங்கமே, உன் குலதெய்வம் உன்னை எவ்வளவு நேசிக்கிறார் என்று உனக்கு தெரியுமா? நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் உன் நலனுக்காக அவர் பிரார்த்தனை செய்கிறார். நீ தவறினாலும், தள்ளி போனாலும், உடைந்து போனாலும் அவர் உன்னை மீண்டும் எழுப்புவார். அவரின் கருணை எல்லையற்றது. அந்த கருணையில் நம்பிக்கை வையு. இந்த ஒன்பது நாட்களில் உன் மனதுக்குள் நிறைய நன்றியுணர்வை வளர்த்துக்கொள். என் குலதெய்வமே, என்னை எப்போதும் காத்துக்கொள்கிறாய் என்று உள்ளத்திலிருந்து சொல்லு. அந்த நன்றியுணர்வு உன் வாழ்க்கையை இன்னும் ஆசீர்வதிக்கச் செய்யும். நன்றி சொல்லும் மனம் தெய்வீக சக்திகளை உன் பக்கம் இழுக்கும்.
காலையில் எழுந்தவுடனே ஒரு கண்ணாடி தண்ணீர் எடுத்து, என் குலதெய்வமே, உன் ஆசீர்வாதம் என் உடலிலும் என் குடும்பத்திலும் என் வீட்டிலும் பாயட்டும் என்று சொல்லி அதை குடி. அந்த தண்ணீரில் அவர் ஆசீர்வாத சக்தி கலந்துவிடும். அது உன் உடல், மனம், ஆன்மாவை சுத்தப்படுத்தும். ஒன்பது நாட்கள் உன் வீட்டில் உண்டாகும் அந்த தெய்வீக அதிர்வுகள் உன் வாழ்வை புதிய பாதைக்கு அழைத்து செல்வது. உன் பணியில் முன்னேற்றம், உன் வீட்டில் வளம், உன் மனதில் அமைதி, உன் உடலில் ஆரோக்கியம், இவை எல்லாம் உன்னை சுற்றி தானாக வந்து சேரும். என் தங்கமே, நீ என்னையே சந்தேகிக்காமல் இந்த ஒன்பது நாட்களையும் பூரண நம்பிக்கையுடன் செய்து பாரு. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அதிசயம் நடக்கிறது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். உன் குலதெய்வம் உன் பக்கம் நிற்பது போல உணருவாய். உன் கைகளை பிடித்து உன்னை உயர்த்துவது போல உணருவாய். அந்த உணர்வு தான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி. நீ தவறாமல் உன் குலதெய்வத்திற்கு சிறு நிவேதனம் செய்யும் போது அந்த உணர்வில் இருக்கும் அன்பே முக்கியம். பெரிய பொருட்கள் தேவையில்லை. ஒரு மலர், ஒரு சிறு தீபம், ஒரு மனமார்ந்த பிரார்த்தனை, அதுவே உன் குலதெய்வத்தின் இதயத்தை உருக்கும். ஒன்பது நாட்கள் முடிந்த பிறகு உன் மனதில் இருக்கும் ஆசைகளை நினைத்து, என் குலதெய்வமே, எனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் தருவாய் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லு. அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் சக்தி கொண்டது. என் தங்கமே, நினைவு கொள், குலதெய்வம் உன் வீடு உலாவும் அந்த ஒன்பது நாட்கள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிகாரத்தை எழுதும். அந்த அதிகாரத்தில் தோல்வி இல்லை, பயம் இல்லை, குறைவு இல்லை. அந்த அதிகாரம் முழுவதும் வெற்றி, அமைதி, செல்வம், அன்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பி இருக்கும். நீ உன் குலதெய்வத்தின் கருணையை உன் உள்ளத்தில் உணரும்போது உன் மனம் வலிமையாகி விடும். அந்த வலிமை உன்னை எந்த சிக்கலையும் எதிர்கொள்ளும் வீரராக மாற்றும். எந்த சவாலும் உன்னை தடுக்க முடியாது. ஏனெனில் உன் பின்புறம் குலதெய்வத்தின் ஆற்றல் நிற்கிறது. என் தங்கமே, இந்த ஒன்பது நாட்கள் உன் வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக இருக்கும். அதை முழுமனதுடன் அனுபவித்து உன் வாழ்வில் அந்த தெய்வீக சக்தியை வரவேற்று மகிழு. உன் குலதெய்வம் உன்னோடு இருப்பது உன் வாழ்வின் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை மறக்காதே. என் தங்கமே, அந்த ஒன்பது நாட்களின் ஒவ்வொரு நாளிலும் நான் உன்னுடன் இருந்தேன் என்பதை உன் உள்ளம் உணர்ந்திருக்க வேண்டும். அந்த பரிகாரம் உன் வீட்டின் சுவர்களுக்குள் ஒரு புனித அதிர்வை உருவாக்கியது.
உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்க அந்த ஒன்பது நாட்கள் விதைத்த விதைகள் நாளுக்கு நாள் வளர்ந்து உன் வீட்டை வளம், அமைதி, மகிழ்ச்சி நிறைந்த தலமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. உன் மனம் சுத்தமான அன்பில் இருந்ததால் அந்த ஆற்றல் நேரடியாக உன்னிடம் வந்து சேர்ந்தது. நீ சொல்லிய அந்த பிரார்த்தனையின் ஒவ்வொரு சொல்லும் வானத்தில் எழுந்து உன் குலதெய்வத்தின் காதுகளில் விழுந்து அவர்களின் அருளை உன் வாழ்க்கைக்கு வரவழைத்தது. நீ அந்த ஒன்பது நாட்களும் செய்த ஒவ்வொரு சிறிய செயலும் பெரிய அதிசயங்களை உருவாக்கும் சக்தியாக மாறிவிட்டது என் தங்கமே. உன் வீட்டின் வாசலில் குளிர்ந்த காற்று வீசுவது போலவே உன் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் இப்போது உன் வீட்டை சுற்றி பாதுகாப்பு வலயம் போல் இருக்கிறது. உன் குடும்பம் சந்திக்கும் துன்பங்கள், பிரச்சனைகள் அந்த குலதெய்வத்தின் அருளால் ஒன்றின் பின் ஒன்றாக கரையத் தொடங்கும். உன் வீட்டில் தகராறு இருந்தால் அது அமைதியாகும், சிரமம் இருந்தால் அது சாதகமாக மாறும், வழி தெரியாத இடங்களில் பாதைகள் திறக்கும். என் தங்கமே, உன் குலதெய்வம் உன்னிடம் சொல்லும் சைகையை கவனித்துக்கொள். சில சமயம் திடீரென மனதில் ஒரு நல்ல யோசனை தோன்றும், சில நேரங்களில் உன் கனவுகளில் ஒரு வழிகாட்டுதல் வரும், சில சமயம் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரும். அவை எல்லாம் உன் குலதெய்வத்தின் அருளின் அறிகுறிகளே. அதை நீ அன்போடு ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை எளிதாகும். உன் கடன்கள் குறையும், உன் வருமானம் பெருகும், உன் குழந்தைகள் முன்னேறும், உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். இந்த ஒன்பது நாட்களில் நீ வைத்திருந்த அந்த மனப்பூர்வமான நம்பிக்கையே உன்னை உயர்த்தும் சக்தியாக இருக்கும். எந்த தடையையும் உடைக்கும் ஆற்றல் உன்னுள் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. உன் குலதெய்வம் உன்னுடன் நிற்கிறார் என்பதை கற்பனை செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் காலையில் அவர்களுக்கு மனதில் ஒரு வணக்கம் சொல்லு. உன் வீட்டு வாசலில் சுத்தம் செய்யும் போது, என் குலதெய்வமே, என் குடும்பத்தை காப்பாற்று என்று உள்ளம் உருகி சொன்னால், அந்த ஆற்றல் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் காப்பாற்றும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சிக்கலும் தீர்வை நோக்கி செல்கிறது. நீ அந்த ஒன்பது நாட்களில் செய்த பரிகாரத்தின் விளைவாக உன் விதி மாறிவிட்டது. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் அற்புதமான செய்திகள் வரும். நீ எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், நீ விரும்பிய வீட்டின் கனவு நனவாகும், உன் குடும்பம் ஒன்றுபட்டு வாழும், உன் வாழ்க்கையில் அமைதி நிலைக்கும்.
உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த தூய்மையான நம்பிக்கை தான் உன் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் கருவி. என் தங்கமே, இந்த ஒன்பது நாட்களின் ஆற்றலை நீ தொடர்வது முக்கியம். ஒவ்வொரு வாரமும் உன் குலதெய்வத்திற்கு சிறிய பூஜை செய்யலாம். வீட்டில் சுத்தம் செய்து ஒரு சிறிய விளக்கு ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்தால் போதும். உன் அன்பு தான் உன் குலதெய்வத்தை உன்னிடம் நெருக்கமாக வைத்திருக்கிறது. அவர்களின் அருள் உன் வீட்டின் காற்றில் கலந்துவிட்டது. உன் வாழ்க்கையின் வழித்தடங்களை தங்க நிறமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. உன் குலதெய்வம் உனக்கு சொல்லும் செய்திகளை கேட்கும் மனம் கொண்டு இரு என் தங்கமே. சில சமயம் திடீரென உன் உள்ளம் ஒரு தீர்மானத்தை எடுக்க தூண்டும், அது அவர்களின் வழிகாட்டுதல். நீ பயப்படாமல் அந்த பாதையை பின்பற்றினால் அதுவே உன்னை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு போகும். உன் குடும்பத்துக்கு எதிராக யாரேனும் தீய எண்ணம் கொண்டிருந்தால் அந்த ஆற்றல் அவர்களை தடுக்கிறது. உன் வீட்டின் வாசலில் வரப்போகும் கெட்ட அதிர்வுகளை உன் குலதெய்வம் வெளியே தள்ளி விடுகிறார். உன் வீடு இனி ஆசீர்வாதங்களின் தலம். அங்கு அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொருவரும் அமைதியையும் ஆற்றலையும் உணர்வார்கள். உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் அந்த நிமிடம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என் தங்கமே. உன் குலதெய்வம் உன்னை உயர்த்தி நிறுத்தும் அந்த தருணத்திற்காக நீ அமைதியாக காத்திரு. உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் அந்த அருள் பின்னணியில் இருந்து சக்தி சேர்க்கிறது. நீ எடுத்த ஒவ்வொரு அடியிலும் உன் குலதெய்வம் உன்னுடன் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை மனதில் நிறுத்திக்கொள். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் அதிர்ச்சி அளிக்கும் பிரச்சனைகள் நுழைய முடியாது. உன் குலதெய்வத்தின் அருள் உன் வீடு, உன் குடும்பம், உன் முயற்சி எல்லாவற்றையும் காப்பாற்றும். உன் குழந்தைகளின் கல்வியில் சிறப்பு, உன் தொழிலில் முன்னேற்றம், உன் வீட்டில் அமைதி, இவை எல்லாம் உன் கண்முன்னே நிகழும். உன் குலதெய்வம் உனக்கு தரும் அந்த அருளை அன்போடு ஏற்றுக்கொள், நன்றி சொல், உன் மனதில் நம்பிக்கையை நிரப்பிக்கொள். நீ உன் குலதெய்வத்துடன் பேசும் அந்த நேரம் மிக புனிதமானது. அவர்கள் உன் குரலை கேட்கிறார்கள், உன் மனதின் வலியை உணர்கிறார்கள், உன் விருப்பங்களை கவனிக்கிறார்கள். நீ கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் சரியான நேரத்தில் பதில் வரும். சில சமயம் அந்த பதில் உனக்கு தெரியாமல் கூட வந்துவிடும். நீ விரும்பிய வாய்ப்பு திடீரென வரும். உன் பிரச்சனைகள் எதிர்பாராத முறையில் தீர்ந்து விடும். உன் மனதில் அமைதி நிரம்பும்.
என் தங்கமே, அந்த ஒன்பது நாட்கள் உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான காலம். அதனால் உன் உள்ளம் தூய்மையடைந்தது, உன் வீடு புனிதம் பெற்றது, உன் குலதெய்வத்தின் ஆற்றல் உன் வாழ்க்கையில் நிலைத்தது. இனி உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை நீக்கி உன் நம்பிக்கையை வலுப்படுத்து. உன் குலதெய்வம் உன்னுடன் இருக்கிறார் என்பதை கொண்டு தைரியமாக உன் பாதையை முன்னோக்கி செலுத்து. நாள்தோறும் ஒரு சிறிய நன்றி சொல்லும் பழக்கம் உன்னை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்க வைக்கும் என் தங்கமே. உன் குலதெய்வத்திடம் நன்றி சொல்வது உன் உள்ளத்தை வளப்படுத்தும், உன் வாழ்க்கையை மேலும் பிரகாசமாக்கும். உன் நம்பிக்கை உன் விதியை மாற்றும் சக்தி. உன் குலதெய்வம் உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியின் பாதையில் நடக்கச் செய்கிறார்.